அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். SBI வங்கியின் சர்ப்ரைஸ் அட பதினஞ்சு நிமிடத்தில் கடன் பெறலாமே. பாரத ஸ்டேட் பேங்க் செம்ம யாருக்கு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்று சொல்லப்படும் SBI வங்கி தொழில் கடனுக்காக காத்திருப்போருக்கு ஒரு சர்ப்ரைஸ் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. கடன் வசதியை பெறும் வாடிக்கையாளர்களுக்கு எஸ்பிஐயின் இந்த அறிவிப்பானது மிகுந்த நம்பிக்கையை ஏற்படுத்தி வருகிறது. இந்தியாவின் மிகப்பெரிய கடன் வழங்குநராக திகழ்ந்து கொண்டிருக்கிறது பாரத ஸ்டேட் வங்கி என்றழைக்கப்படும் SBI தொடர்ந்து வழங்கி வரும் தன்னுடைய சேவையால் ஏகப்பட்ட வாடிக்கையாளர்களை தன்வசம் பெற்றிருக்கிறது. SBI அதற்கேற்றவாறு வாடிக்கையாளர்களின் வசதியை கருத்தில் கொண்டு ஏராளமான சலுகைகளையும் புது புது அறிவிப்புகளையும் வெளியிட்டு வருகிறது. SBI வங்கி சேவைகளில் வாடிக்கையாளர்களுக்கு பெரிதும் கவர்ந்தது அதன் கடன் வசதிகள்தான். தனிநபர் கடன்களில் கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறது. இது தொடர்பாக பலமுறை பல்வேறு சர்ப்ரைஸ்களையும் வங்கி வெளியிட்டு இருக்கிறது. தனிநபர் கடன் சமீபத்தில் கூட ரூபாய் இருபது லட்சம் வரையிலான தனிநபர் கடனுக்காக செயலாக்க கட்டணத்தை தள்ளுபடி செய்வதாக அறிவித்தது. தனிநபர் கடன் வாங்கும் செயல்முறையை எளிதாக்குகிறது SBI. அதேபோல நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு வெறும் நாற்பத்தைந்து நிமிடங்களில் கடன் வழங்குவதாக அறிவித்திருக்கிறது. குறிப்பாக சிறிய அளவிலான கடன்களுக்காக வளர்ந்து வரும் தேவையை கருத்தில் கொண்டு எஸ்எம்இ டிஜிட்டல் வணிக கடன்கள் என்ற சிறப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தது. இதன் மூலம் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு வெறும் நாற்பத்தைந்து நிமிடங்களில் கடனை வழங்க முடியும். கிட்டத்தட்ட ரூபாய் ஐம்பது லட்சம் வரை கடன் எடுக்கலாம் என்பதால் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு இந்த அறிவிப்பானது மிகப்பெரிய மகிழ்ச்சியை அப்போது ஏற்படுத்தியிருந்தது. கடன் வசதி இந்நிலையில் பாரத ஸ்டேட் வங்கி சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் பிரிவினருக்கு எம்எஸ்எம்இ சகாஜ் என்ற பெயரில் புதிய கடன் வசதியை தற்போது சர்ப்ரைஸாக அறிமுகம் செய்துள்ளது. எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கான கடன் பெறும் நடைமுறைகளையும் எளிதாக்குகிறது. கடன் வழங்கும் காலத்தையும் குறைத்துள்ளது. அதன்படி இந்த திட்டத்தின் மூலம் பதினஞ்சு முதல் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்குள் எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் தேவையான கடன் தொகையை பெற முடியும். கடனுதவி இது குறித்து SBI தலைவர் சி எஸ் செட்டி சொல்லும்போது, எம்எஸ்எம்இ சகாஸ் திட்டத்தின் மூலம் சிறு மற்றும் நடுத்தர தொழில்களுக்கான உடனடி கடனுதவியை வழங்குவது எளிமையாக இருப்பதோடு தற்போதைய கடன் அளவு ஐந்து கோடி ரூபாயிலிருந்து கூடுதலாக அதிகரிக்கப்படும். இது எம்எஸ்எம்இ நிறுவனங்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கச் செய்யும். இது முன்னேற்றமான திட்டமாக கருதப்படுகிறது. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சம் தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்தி கடன் பெறும் செயல்முறையை மின்னணுவாக மாற்றி அதன் மூலம் குறைந்த நேரத்தில் கடன் அனுமதியை பெற முடியும். தற்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நா ரெண்டு கிளைகள் உள்ள நிலையில் விரைவில் மேலும் ஐநூறு அறநூறு கிளைகள் திறக்கப்படும். இதன் மூலம் எம்எஸ்எம்இ துறையில் புதிதாக தொடங்கிய தொழில்கள் மட்டுமில்லாமல் ஏற்கனவே உள்ள நிறுவனங்களும் அதிக நன்மைகளை பெறுவார்கள். எஸ்பிஐயின் இந்த கடன் திட்டமானது சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறையின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஆதரவாக அமையும் என்று தெரிவித்துள்ளனர். மகிழ்ச்சி! பதினஞ்சு முதல் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்குள் எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் தேவையான கடன் தொகையை பெற முடியும் என்ற அறிவிப்பானது பாரத ஸ்டேட் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்து வருகிறது. தொழிலில் ஈடுபட்டு வருபவர்கள் புதிய தொழில் ஒன்றிணைந்து துவங்குவதற்கு சில நேரங்களில் திடீரென பண தேவை ஏற்படும் என்பதால் அதிக வட்டிக்கு கடன் வாங்கும் நிலை உண்டாகலாம். இது போன்ற நிலையில் இருப்பவர்களுக்கு உதவிடும் வகையில்தான் SBI வங்கி எம்எஸ்எம்இ சகான் என்ற திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இணைய வழியில் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தின் தங்கள் ஜிஎஸ்டி விற்பனை ரசீதுகளுக்கு எதிராக ரூபாய் ஒரு லட்சம் வரையிலான கடனை டிஜிட்டல் வாயிலாக பதினஞ்சு நிமிடங்களில் வங்கி வங்கி வாடிக்கையாளர்களுக்கு வழங்குகிறது. கடனுக்கு விண்ணப்பித்தல் முதல் வழங்குதல் வரையிலான அனைத்து நடைமுறைகளும் தானியங்கி முறையில் நடக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் முழு தகவல்களை அறிந்து கொள்ள உங்களது அருகில் உள்ள SBI வங்கி கிளைகளை அணுகி சென்று விசாரிக்கவும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.